ஆஸ்ட்ரோ யோகி முதல் ஜோதிடர் ஆலோசனை இலவசம். இன்றே பதிவிறக்கவும்.
Aries overview.
இன்று உங்களது வாழ்க்கையில் ஒரு புதிய முக்கிய உறவு நுழையக்கூடும். இது காதல் உறவாக இருக்காது, ஆனால் நண்பராகவோ அறிவுரையாளராகவோ இருக்கக்கூடும். உங்களது வாழ்க்கையில் அறிவுரை வழங்கக்கூடிய சிலர் இன்றி உங்கள் வாழ்க்கையில் இன்று அவர்கள் நுழையலாம். அது உங்களை எங்கு கொண்டு செல்லும் என்பது நிச்சயமாக நீங்கள் பார்த்துக் கொள்ளவும்.
Aries romance.
இன்று உங்கள் காதல் வாழ்க்கையில் துணை குறித்த உங்கள் நினைப்புகளை சிறிது தளர்த்த வேண்டியுள்ளது. நடைமுறைக்கு ஒத்துவரக்கூடியதாக நினையுங்கள். நீங்களும் தவறு இழைக்கக்கூடியவர்தான் என்பதால் துணையின் தவறுகளை பெரிதுபடுத்தாதீர்கள். உங்களது துணை உங்களுக்கு அன்பை தருவதுதான் முக்கியம். அவர் மிகச்சரியாக இருக்க வேண்டும் என்பதில்லை.
Aries career.
உங்களது பணியில் மாற்றம் ஏற்படலாம். அது எதிர்பாராத வகையிலான சாதகமான மாற்றமாக இருக்கும். இந்த புதிய முன்னேற்றத்தை பயன்படுத்தி நீங்கள் யார் என்பதை அதிகாரிகளுக்கு காட்டுங்கள். உங்களது திறமையின் காரணமாக அவர்கள் உங்களுக்கு கூடுதல் பொறுப்புகளை வழங்கி அங்கீகரிக்கக்கூடும்.
Aries finance.
இன்று உங்களுக்கு செலவுகள் அதிகம் இருக்கும். லாபங்கள் எதிர்பார்த்த அளவு இருக்காது. நீங்கள் எதிர்பார்த்த இடத்தில் இருந்து பண வரவு இருக்காது என்பதால் செலவுகளை கட்டுப்படுத்துங்கள்.
Aries health.
மூட்டுகளில் காயம் ஏற்படும் வாய்ப்புள்ளது என்பதால் முழங்கால், கணுக்கால் போன்ற இடங்களில் அடிபடலாம். ஆனாலும் வழக்கமாக விளையாட்டில் ஈடுபடுவதையோ ஜிம்மில் உடல் பயிற்சி செய்யும் போதும் கவனமாக இருக்க வேண்டும். அவ்வளவுதான். மற்றபடி உடல் நலம் இன்று நன்றாகவே உள்ளது.
Taurus overview.
இந்த நேரத்தில் நீங்கள் கடினமான ஒரு முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறீர்கள். நீங்கள் செய்வதை சீர்தூக்கி பார்த்தால் பரிசுத்தமான மனத்துடன் முன்னேறிச் செல்லவும். அவசரமோ தேவையில்லாத தவறுகளோ வேண்டாம்.
Taurus romance.
நீங்கள் தொடர்பில்லாமல் இருந்தாலும் உங்கள் துணைவரிடம் நம்பிக்கை வையுங்கள். அவர்கள் உங்களிடம் சொல்வதை கேளுங்கள். உங்களை விட்டு பிரிந்து வேறு ஊரிலோ நாட்டிலோ இருந்தாலும் உங்கள் உறவை வலுப்படுத்த முடியும். அவருடனான உறவை தொடருங்கள்.
Taurus career.
இன்று கூட்டாளி வர்த்தகம் குறித்து எவருடனேனும் ஆலோசனைகள் செய்யலாம். ஆரம்பத்தில் உத்தரவாதம் அளிக்கும் வகையில் அது இருந்தாலும் சில நாட்களுக்கு பின் அது சரியில்லாமல் போகலாம். ஆவணங்கள் எதையும் கையெழுத்திடும் முன் நன்றாக யோசனை செய்யவும்.
Taurus finance.
வீட்டில் இன்று அதிக செலவு உண்டாகும். வீட்டை புதுப்பிப்பதற்கு நீங்கள் விரும்பலாம். அதற்கான சரியான நேரம் இதுவாகும். வீட்டை புதுப்பிக்க அலங்கார யோசனைகளை கேட்டு அறியவும். அதனால் வீட்டில் புது வாழ்வு ஏற்படும். அதனால் செலவுகள் குறித்து கவனமாக இல்லாவிட்டால் பிரச்சனை உண்டாகலாம்.
Taurus health.
நீங்கள் முதுமை அடைந்தவராக இருந்தால் இன்று நோய் தொந்தரவு எதுவும் இல்லாவிட்டாலும் கூட டாக்டரை சந்தித்து உடல் பரிசோதனை செய்து கொள்வது நல்லது.
Gemini overview.
வெளிநாட்டுக்கான அழைப்பு வர இருக்கிறது. அதனால் உங்களுக்கு லாபம் வரும் வாய்ப்பிற்கு தயாராக இருங்கள். அது வர்த்தக சம்பந்தமாகவோ தனிப்பட்டதாகவோ இருக்கலாம். எப்படி இருந்தாலும் அது நிச்சயமாக நடக்கும். எனினும் செலவுகள் குறித்த கவலைகள் இருப்பதால் அது குறித்து கவனமாக இருங்கள்.
Gemini romance.
இன்று உங்கள் காதல் வாழ்வில் பிரிவு சாத்தியமானதல்ல. நீங்கள் சற்றே ஏமாற்றமாகவோ வருத்தமாகவோ இருக்கலாம். அதை நீங்கள் எதிர்பார்க்காவிட்டாலும் கடந்த சில காலமாகவே அது மெல்ல மெல்ல உருவெடுத்து வந்திருக்கிறது. எனினும் நீங்கள் விரைவிலேயே இந்த துயரத்திலிருந்து மீண்டு வந்து விடுவீர்கள். மற்றொருவரிடம் காதல் வயப்படுவீர்கள்.
Gemini career.
இன்று உங்கள் பணியிடத்தில் நெடுங்காலத்திற்கு உங்களுக்கு பலனளிக்கக்கூடிய சில புதிய கூட்டணிகளில் முன்னேற்றம் ஏற்படலாம். திறந்த மனதுடன் புதிய மனிதர்களை சந்திப்பதற்கும் சக பணியாளர்களுடன் தீவிர பேச்சுக்கள் நடத்துவதற்கும் தயாராகுங்கள். நீங்கள் உருவாக்கும் ஒரு நட்பு உங்கள் பணியில் உதவியாக மாறக்கூடும். ஆதலால் இன்று யாரையும் தவிர்க்கவோ விலக்கவோ செய்யாதீர்கள்.
Gemini finance.
இன்று உங்களுக்கு செலவுகள் அதிகம் இருக்கும். உங்கள் கட்டணங்களை எவ்வாறு செலுத்துவது என்பது குறித்து கவனமாக செயல்படுங்கள். உங்களது நிதி நிர்வாக திறமைகளை பயன்படுத்தி நெருக்கடி நிலையிலிருந்து விடுபடுங்கள். அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். உங்கள் உடல் நலன் அதைவிட முக்கியமானது.
Gemini health.
உங்களது வேடிக்கையான பேச்சின் மூலமாக உங்களை சுற்றி இருப்பவர்களை சந்தோஷமாக வைத்திருப்பீர்கள். மற்றவர்கள் வாழ்க்கையை மகிழ்ச்சிப்படுத்த இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதனால் நீங்கள் பலரது வாழ்க்கையை மலரச் செய்யலாம்.
Cancer overview.
உங்களுக்கு வெளிநாட்டில் நண்பர்களோ உறவினர்களோ இருந்தால் அவர்களுடன் இணையும் வாய்ப்பு உள்ளது. எதிர்பாராத விருந்தினர்கள் வீட்டில் தங்கக்கூடும் என்பதால் தயாராக இருங்கள். உங்கள் விருந்தோம்பல் பண்பு மற்றும் அன்பைக் கண்டு அவர்கள் உங்களை தங்கள் இல்லத்திற்கு வருமாறு அழைக்கலாம்.
Cancer romance.
இன்று உங்கள் உறவு முறையில் முழு கவனத்தையும் செலுத்தவும். உங்கள் மனதுக்கு குறைவில்லாத மிகவும் சிறந்தவராக தோன்றுபவருடன் உங்கள் துணைவரை தொடர்ந்து ஒப்பிட்டால் உங்கள் உறவுமுறை சிரமப்படுவது உறுதி. நினைவிருக்கட்டும், நாம் அனைவரும் குறைபாடுகள் உள்ளவர்கள்தான் மற்றும் தவறுகள் செய்வது இயல்புதான் என்பதும் உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு தேவை ஒரு நல்ல துணைவர், சூப்பர் ஹீரோ அல்ல.
Cancer career.
இன்று பணி இலக்கினை நோக்கிய உறுதியான முயற்சி குறிக்கோள்களை எட்ட உதவும். இலக்குகளை எட்ட நிலையான உண்மையான முயற்சிகள் அவசியம். தொடர்ந்து பணியாற்றினால் மேல் அதிகாரியின் மதிப்பை பெறலாம்.
Cancer finance.
இன்றைய தினம் நீங்கள் இழந்த ஒன்றை சரி செய்கின்ற விதமாக உங்களுக்கு கிடைத்த லாபத்தினால் நீங்கள் மிகவும் உற்சாகமாக காணப்படுவீர்கள். எனவே இந்த பணத்தை மிக விரைந்து செலவு செய்துவிடாமல் லாபத்தை அதிகரிப்பதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும்.
Cancer health.
மூட்டு வலியால் நீங்கள் அவதிப்படுபவராக இருந்தால் இன்று உங்களுக்கு நிவாரணம் உண்டாகும். உங்களது உடலை பலமாக வைத்திருக்க நீங்கள் உடற்பயிற்சி செய்வீர்கள்.
மூட்டுவலி உங்களது உடற்பயிற்சி வழக்கத்தை பாதிக்க அனுமதிக்காதீர்கள். உங்களது உடல் நலனுக்கு முன்னுரிமை அளியுங்கள்.
Leo overview,
உங்களது நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரின் அர்த்தமுள்ள அறிவுரைகளை கேளுங்கள். உங்களது உள் உணர்விலும் கவனம் செலுத்துங்கள். இது நல்ல பலனை தரும். நீங்கள் நல்ல தேர்வுகளை செய்யக்கூடிய திறமையுடன் இருக்கிறீர்கள்.
Leo romance,
இன்று எதிர்மறை எண்ணங்கள் உங்கள் மனதை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கும். எனினும் உங்களின் தற்போதைய உறவு உங்கள் ஆசைகளை பூர்த்தி செய்வதற்காகவோ அல்லது ஒரு காதல் உறவுக்கான உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவதாகவோ இல்லை. உங்கள் நடப்பு உறவுமுறை குறித்து என்ன செய்யலாம் என்று நீங்கள் முடிவெடுப்பது அவசியம். அதை முடிவுக்கு கொண்டுவர நீங்கள் விரும்பினால் தெளிவாகவும் உண்மையாகவும் உங்களை வெளிப்படுத்திக் கொண்டு கடைசி வரை நண்பர்களாக இருக்க முயற்சி செய்யவும்.
Leo career,
இன்று நீங்கள் ஒரு கருத்தரங்கு அல்லது மாநாட்டிற்கு செல்ல நேரிடலாம். அது உங்கள் பணிவாழ்வில் உயர்ந்த பலனை தரும்.
Leo finance,
இன்று நீங்கள் புது ஒப்பந்தத்தில் கையொப்பமிடாமல் இருக்க வேண்டும். நீங்கள் கையொப்பமிடுவதற்கு முன் சட்ட ரீதியான நடைமுறைகளை கருத்தில் கொள்ள வேண்டும். அவ்வாறு சிந்திக்காமல் ஒரு ஒப்பந்தத்தில் கையொப்பமிட்டால் நீங்கள் பிற்காலத்தில் நஷ்டத்தை சந்திக்க வேண்டியிருக்கும்.
Leo health,
சிறு உடல் நல தொந்தரவுகளிலிருந்து உங்களையும் உங்கள் குடும்பத்தினரையும் பாதுகாத்துக் கொள்ளவும், சத்தான உணவுகளை உட்கொள்ளவும், சுகாதார வழிமுறைகளை கடைபிடிக்கவும்.
Virgo overview,
எதிர்பாராத விருந்தினர் வரக்கூடும். அவர்கள் உங்களது வீட்டில் தங்கலாம் என்பதால் அதற்கான ஏற்பாட்டை செய்யுங்கள். அது நல்ல பாதிப்பை ஏற்படுத்தும். இந்த தன்னிச்சையான விருந்தை சந்தோஷமாக அனுபவித்து நீண்ட நாள் நினைவில் வைத்துக் கொள்வீர்கள்.
Virgo romance,
திருமணமானவர்கள் சில பிரச்சனைகள் காரணமாக விவாதத்தில் ஈடுபடலாம். அதனால் திருமணத்தை தாண்டிய உறவு ஏற்படக்கூடும். நிதானமாக யோசித்து முடிவெடுங்கள். பின்னால் வருத்தப்படக்கூடிய எதையும் செய்யாதீர்கள்.
Virgo career,
சமீப காலமாக பணிகள் அதிகம் இருப்பதால் இன்றைய தினம் மெதுவாக நகர்வது போல தோன்றும். அதிக பணிக்கு பின் ஏற்பட்டிருக்கும் மாற்றம் மகிழ்ச்சியை தரும். நீங்கள் ஒதுக்கி வைத்துள்ள பணிகளை மீண்டும் தொடக்குங்கள்.
Virgo finance,
திட்டமிட்டு செயல்பட்டால் உங்கள் தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். இவ்வாறு திட்டமிட்டு செயல்பட்டால் நீங்கள் உங்கள் தொழில் நோக்கங்களை விரைவாக அடைய முடியும். நீங்கள் பெறுகின்ற நேர்மறையான கருத்துக்களை உங்கள் தொழிலில் பயன்படுத்துங்கள். அப்போது மட்டுமே உங்கள் திட்டங்கள் அபார வெற்றி பெறும்.
Virgo health,
நீங்கள் உடற்பயிற்சி செய்ய விரும்புகிறீர்கள், ஆனால் உங்கள் மனமும் உடலும் அதற்கு ஒத்துழைக்கவில்லை. அதிக நேரம் டிவி பார்ப்பதையும் அளவுக்கு அதிகமாக நொறுக்கு தீனிகளை உண்பதிலிருந்தும் விடுபட பயிற்சிக்கென நேரம் ஒதுக்க வேண்டிய நாள் இது. தினமும் அரை மணி நேரம் அல்லது உங்கள் பயிற்சியாளர் எவ்வளவு சொல்கிறார்களோ அதன்படி பயிற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அதன் பிறகு வீட்டுக்கு திரும்பும்போது உங்களிடம் மாற்றத்தை உணர்வீர்கள்.
Libra overview,
இன்று வீட்டில் இணக்கம் மற்றும் அமைதி ஏற்படும். இது உங்களது குடும்பத்திற்கு முக்கியமான நேரம். உங்களது உறவை உங்களால் பலப்படுத்த முடியும். இது போன்ற அன்பான தருணங்கள் உங்களது உணர்ச்சி பூர்வமாக வைத்திருக்கும். உங்களது உறவுகள் ஆழமாகவும் நன்றாகவும் ஆவதை உறுதி செய்து கொள்ளுங்கள்.
Libra romance,
இன்று நீங்கள் காதல் உலகில் துணிகரமாக நுழைய முயற்சிப்பீர்கள். வழக்கமாக நீங்கள் இந்த விஷயங்களில் அதிக ஆர்வம் காட்டாமல் இருந்தாலும் ஒருமுறை முயற்சித்து பார்க்க விரும்புவீர்கள். பெரிய இடர்கள் அதிக பலனை கொடுக்கும் என்பது நினைவிருக்கட்டும். இதனால் உங்களுக்கும் உங்கள் துணைவருக்கும் இடையேயான காதலுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாகும்.
Libra career,
உங்களின் மூத்த அதிகாரி ஒருவருடன் இன்று உங்களுக்கு கருத்து வேறுபாடு ஏற்படுவதற்கான அறிகுறிகள் உள்ளன. அப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டால் நீங்கள் உங்கள் கோபத்தையும் வார்த்தைகளையும் கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும். நிலைமை மிக மோசமாக போகும் பட்சத்தில் பேச்சுவார்த்தை மூலம் தீர்த்துக் கொள்வதே உங்கள் நலனுக்கு உகந்தது. ஏனென்றால் அது ஒரு கருத்து மட்டுமே. எனினும் எதிரொலி தன்னகங்காரம் உடையவராக இருந்தாலும் பேச்சுவார்த்தைகளால் நிலைமை மேலும் மோசமாகும் என்று நீங்கள் நினைத்தாலும் புன்னகையுடன் ஒதுங்கிக் கொள்ளுங்கள்.
Libra finance,
car அல்லது வீட்டுக்கடனுக்கு விண்ணப்பம் செய்ய இன்று சிறந்த தினம். கார் அல்லது இல்லம் வாங்க நினைத்திருந்தால் அதற்கு சிறந்த நாள். கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக உள்ளன.
Libra health,
நெருப்பு மூலம் காயம் ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. எனவே இன்று நெருப்பிடம் இருந்து விலகி இருக்கவும். ஹீட்டர், கம்ப்யூட்டர் போன்ற மின் சாதன பொருட்களை பயன்படுத்துவதை தவிர்க்கவும்.
Scorpio overview,
இன்று உங்களுக்கு அமைதியான நிர்மலமான நாள். இன்று காலக்கெடுவுள்ள எந்த ஒரு காரியத்தையும் தள்ளி வையுங்கள். மனதை நிலைப்படுத்தி கவலையை பின்னுக்கு தள்ளுங்கள். வாழ்க்கையை புரிந்து கொள்ள இது நல்ல வாய்ப்பு.
Scorpio romance,
உங்கள் அன்புக்குரியவருடன் ஒத்துப்போகாமல் இருப்பது போல உணர்வீர்கள். நீங்கள் இதை விரும்பாததால் அகந்தையை உதறிவிட்டு இருவரும் இணைந்து பிடித்தமான வேலைகளில் ஈடுபடவும். இதனால் உங்களுக்கிடையே நீடித்த பிணைப்பு உண்டாகும். இன்று மகிழ்ச்சியான நாள்.
Scorpio career,
இந்த வேலையில் முக்கிய நிகழ்வுகள் உண்டாகும். உங்களது திட்டத்தை முன்னெடுத்துச் செல்ல யாரேனும் தலையிட்டு விஷயத்தை முன்னெடுத்துச் செல்ல உதவலாம். இந்த உதவியை பயன்படுத்திக் கொண்டு முடிந்தவரை பணியில் முன்னேறுங்கள்.
Scorpio finance,
இந்த செலவுகள் அதிகரித்து உங்களது வருமானங்கள் அனைத்தும் தீர்ந்து போகலாம். உங்களது நிதி விஷயத்தில் கவனமாக இருந்து செலவுகளில் கவனமாக இருங்கள். தேவையானவற்றில் மட்டுமே செலவு செய்யுங்கள்.
Scorpio health,
நீங்கள் இன்று சற்று சுறுசுறுப்பு குறைந்தவாறு காணப்படலாம். நீங்கள் இன்று உங்களுக்கென ஒரு நேரத்தை ஒதுக்கிக் கொள்ளுங்கள். கண்களை மூடி நிதானமாக மூச்சு விடுங்கள். மனதை சஞ்சலத்துக்கு இடமின்றி அமைதியாக வைத்துக் கொள்ள வேண்டும்.
Sagittarius overview,
இந்த சுற்றி இருப்பவர்களுடனான வாக்குவாதங்களை தவிர்க்கவும். ஏனென்றால் அது தேவையில்லாத எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்தவோ பிறருடைய நடவடிக்கையை துன்புறுத்தவோ கூடும். இந்த வெட்டி பேச்சுக்கள் தேவையில்லாதது. அது எப்படியும் இன்று ஏற்படக்கூடும். அதனால் உங்களுடைய அமைதியான மனநிலையை பராமரிக்க முயலுங்கள்.
Sagittarius romance,
நீங்கள் விரும்புபவர்களை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வதால் வாழ்க்கை சுமூகமாகச் செல்வதாக நினைப்பீர்கள். பிறரை மகிழ்ச்சிப்படுத்தவென உங்கள் சொந்த இலக்குகளை தொலைக்காதீர்கள். குடும்பத்துக்கும் காதலுக்கும் இடையே சமச்சீர் நிலையை பராமரியுங்கள்.
Sagittarius career,
பணியில் உங்கள் அர்ப்பணிப்பும் கீழ்ப்படியும் தன்மையும் பாராட்டப்படும். எனினும் பணி வாழ்வு முன்னேற கடின உழைப்பு தேவை.
Sagittarius finance.
இன்று நிதி குறித்த முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். சரியான முடிவு பிரச்சனையை தீர்க்கும். ஆலோசனையாளர்கள் சொல்லும் யோசனைகளை கவனமாக கேளுங்கள். பங்குச் சந்தையில் முதலீடு செய்வது குறித்து யோசனை செய்தீர்கள் என்றால் உங்களது பங்குகளை அதிகரிக்க இது நல்ல நாள்.
Sagittarius health.
உங்களது உடல் நிலையால் இன்று நன்றாக உணர்வீர்கள். இது உங்களது மனதுக்கு அன்பு, நம்பிக்கை போன்ற உணர்வுகளை தரும். மனதின் சக்தி அற்புதங்களை உருவாக்கும். இந்த மனநிலையை தொடருங்கள்.
Capricorn overview.
இன்று முழுவதும் உங்களது அஞ்சாமை மற்றும் உறுதிப்பாடும் அல்லாமல் அதிர்ஷ்டம் உங்களுக்கு உதவும். அனைத்தும் உங்களது பக்கம் திரும்பும். ஆனால் அது உங்களது முயற்சியினால் அல்ல. அந்த அதிர்ஷ்டத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
Capricorn romance.
உங்கள் காதல் வாழ்க்கையில் மந்த நிலை வராமல் பார்த்துக் கொள்ளவும். உங்கள் காதல் உறவில் வேடிக்கையும் மகிழ்ச்சியும் ஏற்பட புதிதாக எதையாவது செய்யவும். உங்களது புதுமையான எண்ணங்களால் உறவுக்கு புத்துயிரூட்டுங்கள்.
Capricorn career.
இன்று உங்கள் நிறுவனத்திற்கு உள்ளேயே நீங்கள் மாற்றப்படலாம். நீங்கள் சரியான பாதையில் தான் இருக்கிறீர்கள் என்பதால் வருங்கால நலன்களை குறித்த கவலை வேண்டாம். தடைகளை நீக்க முயற்சி செய்யுங்கள்.
Capricorn finance.
புதிய கார் அல்லது மோட்டார் பைக் வாங்க நீங்கள் சமீபத்தில் நினைத்திருக்கலாம். அதற்கு இன்று சிறந்த நாள். உங்களது நிதி நிலைமை சாதகமாக உள்ளதால் நீங்கள் விரும்பும் மாடலை நீங்கள் இன்று வாங்கலாம்.
Capricorn health.
இன்று வெளி உலகில் கவனம் செலுத்துவதற்கு பதிலாக உள் மன அழகில் கவனம் செலுத்துங்கள். உங்களுக்கு நீங்களே நேர்மறை எண்ணங்களையும் சுய மதிப்பையும் வளர்த்துக் கொள்ளுங்கள். தாராள மனதுடன் செயல்படுவதால் நீங்கள் பெருமையாக உணர்வீர்கள். இது உங்களையும் மற்றவர்களையும் பிரகாசமாக்கும்.
Aquarius overview.
உயர் அதிகாரியின் ஒப்புதலுக்கான பணி, குறிப்பாக நிலுவையில் உள்ள விஷயத்தை முடிவு செய்வது சாதகமாக இருக்கும். உங்களது ஆற்றல் மற்றும் தொடர்புகளை பயன்படுத்தி ஆவணப் பணிகளை முன்னெடுத்துச் செல்லுங்கள். பாதையில் உள்ள தடைகளை நீக்குவது நன்மை தரும் என்பதால் ஆவணங்களை சரியாகவும் தயாராகவும் வைத்திருங்கள்.
Aquarius romance.
உங்களின் தனிப்பட்ட முயற்சிகளால் உங்கள் துணைவருடனான பிணைப்புகள் வலுவடைவதை காண்பீர்கள். அவரை நீங்கள் சிறப்பாக புரிந்து கொள்ள முடிவதுடன் ஒரு மகிழ்ச்சியான காதல் வாழ்க்கை ஏற்படும். நீங்கள் சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கிறீர்கள்.
Aquarius career.
உங்களின் ஆழ்ந்த அறிவுசார் திறமை உங்களின் வியாபார பிரச்சனைகளை தீர்க்கும். அனைவரும் பாராட்டுவார்கள். பிறரை ஊக்குவிக்கும் தன்மை மேலதிகாரியின் பாராட்டை பெற்றுத்தரும். பணிகள் உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கும்.
Aquarius finance.
Credit card உட்பட அனைத்து தரப்பிலும் செலுத்த வேண்டிய கடன் குறித்து கணக்கெடுக்கவும். கடனில் பொருட்களை வாங்கும்போது கவனம் செலுத்தவும். அதை தீர்க்க நன்றாக திட்டமிடவும். கடன் குறித்து சரியான கணக்கு வைத்துக் கொள்ளாமல் இருந்தால் பிரச்சனை ஏற்படும்.
Aquarius Health.
இன்று நீங்கள் அமைதியாகவும் நிலையாகவும் உணர்வீர்கள். சில வீட்டு மற்றும் வேலை நெருக்குதல்கள் குறையத் தொடங்கியுள்ளன. இதனால் நிம்மதியாக உணர்வீர்கள். யோகா பயிற்சி செய்தும் தியானம் செய்தும் அமைதியான உணர்வுகளை வளர்த்துக் கொள்ளுங்கள்.
Pisces overview.
இன்று ஒரு புதிய நட்பு ஏற்படக்கூடும். முக்கிய திருப்பமாக நீங்கள் சந்திக்கும் பல்வேறு சவால்கள் மத்தியில் அமைதியாகவும் கவனமாகவும் இருப்பதற்கு இந்த நண்பர் உதவக்கூடும். இது ஒரு அதிர்ஷ்டமான சந்திப்பு என்பதை நீங்கள் நிச்சயம் உணர்வீர்கள். இந்த நபர் உங்களது வாழ்க்கையில் சரியான சமயத்தில் வந்ததற்காக உங்களது அதிர்ஷ்ட நட்சத்திரங்களுக்கு நன்றி தெரிவியுங்கள்.
Pisces romance.
உங்கள் துணைவர் மன அளவில் நெருக்கமாக இன்றி உடல் உறவிற்கென மட்டுமே பழகுவதாக நீங்கள் நினைக்கக்கூடும். இன்று இதை அவரிடம் கூறவும். உங்களுக்கு மேல்போக்கான உறவு தேவையில்லை என்றால் உங்களின் தற்போதைய உறவு அப்படிப்பட்டதுதானா என்று உறுதி செய்வது நல்லது.
Pisces career.
இன்று நீங்கள் எடுத்துள்ள அனைத்து பணிகளும் சீரிய முயற்சியின்றி வெற்றிகளை எட்டும். மிக நீண்ட காலமாக முடிக்கப்படாமல் இருக்கும் சில வேலைகள் உங்களுக்கு நிம்மதி அளிக்கும் வகையில் உங்கள் செயல் பட்டியலிலிருந்து நீங்கும். உங்களின் கடும் உழைப்பும் அறிவுபூர்வ தெளிவுகளும் இறுதியில் நல்ல விளைவுகளை ஏற்படுத்தும்.
Pisces finance.
இந்த செலவுகள் அதிகரித்துள்ளதால் நடைமுறைக்கு தகுந்தபடி நிதியை செலவு செய்யுங்கள். எதையும் கடனில் வாங்க வேண்டாம். ஆடம்பர பொருட்களை வாங்க ஆசைப்பட வேண்டாம். தேவையானவற்றை மட்டுமே வாங்கவும். கிரெடிட் கார்டுகள் வசதியானவை என்றாலும் அவற்றை திரும்பச் செலுத்துவது கடினம்.
Pisces health.
அதிக மன அழுத்தம், கவலை மற்றும் மனச்சோர்வு காரணமாக உங்களுக்கு இன்று தலைவலி ஏற்பட வாய்ப்பு உள்ளது. உங்களை அமைதிப்படுத்திக் கொள்ள சுவாச பயிற்சி, தியானம் போன்றவற்றில் ஈடுபடுங்கள். இது தலைவலி ஏற்படுவதை தவிர்க்கும்.